Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி 19 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சேரனையும் அணுவையும் கூப்பிட்டு வச்சு வீட்டில் காளிமுத்து அவங்க வீட்டில், அதாவது அன்பு வீட்டில் வந்து கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அன்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் அம்மா ராஜேஸ்வரி இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து நேர்மையாக ஜெயிக்கணும்னு கொஞ்சம் கூட நினைக்கல. ஒன்று ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க, இல்லை மிரட்டுறாங்க, நான் வந்து இவ்வளோ செஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டுறாங்க. இல்லை அப்படின்னா ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு நினச்சிட்டு அவங்க வந்து இப்போயே பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் கிடைக்கணும்னா இப்பயே காசு கொடுங்க, இவ்வளோ காசு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அரசியல் நேர்மையானதே கிடையாது. அப்படிங்கிறனால தான் நான் வந்து நாமினேஷனே தாக்கல் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படியா அப்படிங்கிற மாதிரி அனு வந்து ஷாக்காக இருக்கா. ஏமா இவ்வளோ நாளாக அந்த வீட்டில் தானே இருக்கு, இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அவன் நாமினேஷன் பண்ணதை காரணமாக வந்து ராஜிட்ட அவங்க வீட்டில் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இனி வந்து உத்தமனை வந்து நம்ம வந்து ஏமாத்தி தான் ஜெயிக்கணும். ஏன்னா வந்து அவன் இந்த மாதிரி வந்து வேற ஒரு பேர்ல உங்க பேர்லயே இருக்கிற நிறைய பேரை ராஜேஸ்வரிங்கிற பேர்ல எல்லாம் வந்து கேண்டிடேட்ஸை நிறுத்த பார்த்தான். அதெல்லாம் பண்ணக்கூடாது, இனிமேல வந்து தடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம இந்த மாதிரி பண்ணணும். நம்ம ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறோம் அப்படிங்கிறப்ப வந்து அவன் எதுவும் பண்ண மாட்டான், நான் தான் ஜெயிப்பேன்னு நினைச்சுவான். கடைசி நேரத்தில் நான் நாமினேஷனை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ஆனால் வாபஸ் வாங்க மாட்டா. இந்த எலெக்ஷனில் எம்எல்ஏவா அன்பு தான் ஜெயிக்கிறா அப்படிங்கிறதான்ப்பா நடக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இதுக்கப்புறம் வந்து ராஜி நினச்சா இல்லை, கதிரே நினச்சாலும் அந்த வீட்டில் இருந்து அவளை துரத்த முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் வந்து இந்த எம்எல்ஏ எலெக்ஷனில் ஜெயிக்கிற மூலயமா நடக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னென்னலாம் நடந்து இந்த எம்எல்ஏ சீட்டை எம்எல்ஏவை ஜெயிக்க போகிறா எம்எல்ஏவா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இதுதான் வந்து நாளைக்கு எபிசோடு மட்டும் இல்லை, அடுத்தடுத்த எபிசோடாவே இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.